Hello, welcome to DEESHA KITCHEN. இன்றைய காலை வேலை தொடங்கியாச்சுங்க. காலையில் எழுந்து சில வேலைகள்லாம் முடித்ததுக்கப்புறமா பால் காய்ச்சிட்டு பிள்ளைங்களுக்கு கொஞ்சோண்டு ப்ரோட்டீன் பவுடரும் ஆற்றி வச்சாச்சு. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால காலைல எழுந்ததுமே கொஞ்சம் லேட்டு தாங்க. அதனால் என்ன டிஃபன் செய்யலாம் அப்படின்னா டக்குன்னு இடியாப்பம் புழிஞ்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. சரின்னு கொஞ்சோண்டு வெந்நீர் போட்டிருக்கேன். தண்ணி நல்லா சூடாகணுங்க. சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் உப்பும் அதிலே கலந்துட்டேன். இப்போ மாவில் ஊற்றி பிசைய வேண்டியது தான். எடுத்ததுமே நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. கரண்டியால் கிளறிப்போம். அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே முறுக்கச்சுமே ரெடி பண்ணியாச்சு. இட்லி பானையுமே அடுப்பில் வச்சு தண்ணி வச்சுட்டேன். இட்லி தட்டிலுமே நெய் தடவிருக்கேங்க. அப்போ தான் இடியாப்பம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், மாவுமே நல்லா கையாலுமே பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இடியாப்பத்துக்கு மாவு பிசையும் போது ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடாமல் ரொம்ப தளர்வாகவும் இல்லாமல் மீடியமாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவை அச்சில் சேர்த்துட்டு இப்போ நம்ம பிழிஞ்சு எடுக்க வேண்டியது தான். சரிங்க, இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ அழகாக இலை இலையாக வருது பார்த்தீங்களா? சரியான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சால் மட்டுமே தாங்க இதை மாதிரி இழ விடாமல் வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு விண்டு விண்டு வந்துடுங்க. இடியாப்பம் எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். சரிங்க, இதை அப்படியே பிழிஞ்சு வச்சுட்டு தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இடியாப்பம் பிழியும் பொழுது கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. மாவு பிசையும் போது அந்த தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சு இருக்கணும். அதிலே உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. ரெண்டாவது அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். இடியாப்பம் சூப்பராக வரும். இடியாப்பம் பிழிஞ்சு எடுக்க இடியாப்பத்தட்டு அந்த ஸ்டாண்டோட இருக்கு இல்லைங்களா, 4 அடுக்கு 6 அடுக்குன்னு அதுவுமே வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணல. இன்றைக்கி நான் இட்லி பானையிலே வச்சுட்டாங்க. சரிங்க, தேங்காய் உடச்சி நம்ம இப்போ திருவிக்கலாம். ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையால் அம்மிக்கல்லில் தேங்காய் உடைக்க போகிறோம். பாருங்கள், உடச்சிட்றேனா இல்லையான்னு பார்த்துருவோம் இன்றைக்கி. ஆஹா, ஒரே தட்டிலே உடச்சிட்டாங்க. அதுக்குள்ளே டிவி ரிமோட்டுக்கு 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரிங்க, நம்ம தேங்காய் திருவி பால் எடுத்துடலாம். இடியாப்பம் வேகிறதுக்கு அதிகபட்சம் 10 நிமிஷம்தான். ஏன்னா ஏற்கனவே நாம் நல்லா சுடு தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. துணியில் போட்ட ஞாபகத்தில் தட்டை அப்படியே பரட்டி போட்டுட்டேன். அப்புறம் தான் வந்து ஸ்பூனால் தான் எடுத்து போடணும்னு. ஆனால் ஒன்று ஒன்றா அழகாக நல்லாவே எடுக்க வந்ததுங்க. சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு.
நான் தட்டை தான் காட்டிட்டு.
இடியாப்பம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆனால் ஒருத்தர் ஒருத்தவங்களாம் வாங்க சாப்பிட வாங்க சாப்பிடன்னு கூப்பிட்றதுக்குள்ளே அது ஆறியே போயிடும். அதனால் அதை எடுத்து ஹாட் பேக்கில் போட்டு மூடி வச்சுட்டேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தேங்காய் துருவி நான் அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். கிட்டத்தட்ட வாங்கி 4 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ரொம்ப நல்லாவே பயனுள்ளதாக இருக்குது. நின்றுக்கிட்டே நம்ம அழகாக திருவிடலாம். அப்படியே நல்லா செட் ஆகிடுங்க. ஒரு டேபிள்லையும் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் அந்த அடுப்பு மாடையிலுமே வச்சு திருவிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. தேங்காய் துருவலோட 4 4 ஏலக்காய் சேர்த்து அதையும் அரைச்சி தேங்காய் பாலும் பிழிஞ்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு ஜீனி பிடிக்குமா, நாட்டு சர்க்கரை பிடிக்குமா, கருப்பட்டி பிடிக்குமா, எது பிடிக்குமோ நீங்கள் கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே தேங்காய் பாலில் தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. எப்படி சாப்பிடணும்னு தெரியுங்களா? தட்டில் இடியாப்பத்தை போட்டு அது மேலே நல்லா தேங்காய் பாலை ஊற்றி நல்லா ஒரு ஊறினதுக்கு அப்புறமா மெத்து மெத்துன்னு இருக்கும். அப்போ எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.